என்ன பண்ணலாம்? இன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அண்ணா விஷயம் தெரியுமா?
என்னடா விஷயம்?
விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்னடா விஷயம்?
என்னன்னே நீ இது கூட தெரியாம இருக்க. சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன பஸ் சீட்டா?
பஸ் என்ன இந்த இந்த கவுண்டர் இப்ப ரொம்ப முக்கியமா இது?
ஆ என்னடா ஒழுங்கா சொல்லித்தோடா.
அண்ணே நிக்கிறதுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்கண்ணே.
டேய், நிக்கிறது இல்லாம சீட்டு தருவாங்க. நம்ம நாளைக்கு கூட உட்காரதுக்கு சீட்டு தருவோம்டா.
என்ன எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு நான் என்ன நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க?
எப்ப கொடுத்தானுங்க?
இன்னைக்குதான் உனக்கு சீட்டு இல்லையா ஒண்ணும் இல்லையா?
இன்னைக்கா? டேய் டேய் நம்மளை பத்தி எதுவும் சொன்னானுங்கடா?
போ, ஒரு மயிரும் சொல்ல போ.
டேய் ஏதாவது ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்டா.
ஏதாவது பெருசா பண்ணணும், இல்லைன்னா அவ்வளவுதான். நீ இப்படியே இருக்க வேண்டியதான், நான் இப்படியே இருக்க வேண்டியதான். இல்லைன்னா நான் வேற கட்சிக்கு போயிருவேன்.
டேய் ஆ ஏ அப்படிலாம் போகாத. இன்னும் எட்டு மாசம் இருக்கு.
நீ இப்படியே இரு. நீ
இங்க பாரு, எட்டு மாசம் இருக்கு. அந்த எட்டு மாசம் நம்ம ஏதாச்சும் பண்ணிடலாம்.
எட்டு மாசம் தான் இருக்குது.
சரி ஒன்று பண்ணலாம்.
ஏதாவது பெருசா பண்ணி ஆகணும், இல்லைன்னா அவ்வளவுதான். நீ அவ்வளவுதான், பாத்துக்கோ.
சரி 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 இங்க பாரு, தலைவர் வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபா தராரு. அதை நம்ம பத்தாயிரம் ரூபா தரோம்னு சொல்றோம்.
ஆமா, எங்க இருக்குது பத்தாயிரம் ரூபா?
சொன்னா பத்தாயிரம் ரூபா இல்லை ஒன்ட்டு இல்லை.
இங்க எல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரி அதை விடு. தலைவர் வந்து பஸ்ல போறது தான் விடியல் பயணம் கொடுத்தாரு. நம்ம வந்து ஃப்ளைட்ல விடுவோம்.
ஆ ஃப்ளைட்ல ஃப்ளைட்ல ஆ அப்புறம்
ஆமா ஆமா, ஃப்ளைட்ல போனா ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
நான் வேற எங்கேயாவது போவோம்.
சரி இப்போ நீ ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லு.
ம் பேசாம ஒன்று பண்ணலாம்.
நீ ஏதாச்சும் ஐடியா சொல்லு. என்ன?
இந்த சரக்கு இருக்குல்ல, அதை வந்து ரேஷன் கடையில் கொடுத்துருவோம்.
ஆமா, நம்ம
கியூ கூட்டமும் அதிகமாயிடும், ஓட்டும் அதிகமாயிடும்.
ஓட்டும் அதிகமாயிடும்.
ஆமாம், எப்படி
சூப்பர் ஐடியாடா, சூப்பர் ஐடியாடா. இதை ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஆனால் இது மட்டும் பத்தாதுடா, இன்னும் ஏதாச்சும் பெருசா பண்ணணும்டா.
என்ன பண்ணுறது?
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஐயோ இன்னும் ஒன்றும் தோண மாட்டேங்குது.
பீடி கட்டு ஒன்று கொடுத்துருவோமா?
என்னது பீடி கட்டா?
பீடி கட்டு
பீடி கட்டு இப்படி கழிச்சு பார்த்தா பட்ஜெட் ஆ வரும்டா.
ஆ கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். ஆமாம், இன்னொன்று இந்த கோட்ரு கொடுக்க போகிறோம்ல, இந்த கோட்ரு வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாம், பத்து ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகாது.
ஆமாம் ஆகும்டா. ஏன்னா பத்து ரூபா தானே ஏற்றி கொடுக்குறாங்க. நம்ம அந்த பத்து ரூபாயில கொடுத்துடலாம்.
ஆ இல்லை, நம்ம இதை மட்டும் சொல்லிடலாம், நம்ம பண்ண வேண்டாம்.
கொடுத்தாலும் சரி வரும். ஆ ஆ நம்ம என்ன பண்ணவா போகிறோம், சொல்ல தானே போகிறோம்.
ஆ பண்ணவா போகிறோம். ஆ ஓகே
சொன்னதுக்கப்புறம் அடுத்து பார்த்துக்கலாம். அடுத்து நாலு வருஷம் முடிச்சதுக்கப்புறம் கடைசி ஒரு வருஷம் மட்டும் கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேவா? இது ஓகேவா?
ஓகே ஓகே டன், சூப்பர் சூப்பர்.
அப்படியே நமக்கும்
ஏய் கன்ஃபார்ம்டா, அண்ணனுக்கு தொகுதி கொடுத்தா அடுத்த செகண்டு உனக்கு கேட்டு நான் வந்து தொகுதி வாங்கி தரேன். கவலைப்படாத.
சரி சரி ஓகே ஓகே ஓகே.
சரியா சார்? நம்ம கூட ஓகேவா? டேய் தம்பி, இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு இருபதாயிரம் வீட்டில் போய் ஓட்டு கேட்கணும்டா.
ஆமாம் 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 ஆமாம், இந்த வீடு தான் மங்களகரமாக இருக்கு.
சரியா? சரி, எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்?
இங்கேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிச்சிடலாமா? சரி நான் கூப்பிட்றவா?
ம் ஆ
மேடம்.
என்ன மேடம் மேடம் அம்மான்னு கூப்பிடு.
ஆ பாசத்தோட. சரி பாசத்தோடம்மா.
ஆ அப்பதான் ஒர்க் அவுட் ஆகும்.
அம்மா
அம்மா
அம்மா.
இரியா வரேன். ம்.
ஐ, நீ சொன்னது சரிதான்டா. நீ மங்களகரமான்னு அந்த மாதிரி மஞ்சள் கலர் சிலை போட்டு வருது.
இந்தாப்பா பழைய சோறு இவ்வளவுதான் இருக்கு.
என்னது இது?
பழைய சோறு
நம்மள பிச்சைக்காரன் நினைச்சிருச்சு.
என்னையா பழைய
என்ன நீ அம்மா நம்மான்னு?
ஏம்மா என்னை பார்த்தா பிச்சைக்காரமா தெரியுதா?
பின்ன இல்லையா என்ன?
நாங்க பிச்சைக்காரங்கல்ல, கட்சிக்காரங்க.
அம்மா நாங்க ஓட் ம்
என்ன விஷயம்? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
ஓட்டு கேட்கதான்.
ஓட்டு கேட்கவா? உங்க கட்சி கொள்கை என்ன?
ஆமா, எங்களோட கட்சி கொள்கை வந்து குடும்பத்துக்காக உழைக்கிறது.
ஆ, எல்லா குடும்பத்துக்காகவும் உழைப்பீங்களா?
ம் ஐயா அப்படிலாம் இல்லை, எங்க குடும்பத்துக்காக மட்டும் நாங்கள் உழைப்போம்.
உங்க குடும்பத்துக்காகவா?
ம்
சரி, போன ஆட்சியில என்ன உழைச்சீங்க?
ஏம்மா நம்ம ஒரு மாசம் மாசம் ஆயிரம் ரூபா தரலையா?
தரலையே.
கிழிச்சிங்க. எங்க ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க? கொடுக்கவே இல்லையே.
இவங்களுக்கெல்லாம் ஓ அப்படி முதலே சொல்ல வேண்டியதாண்டா. சரி, உங்க தெருக்கு தான் ரோடு போட்டிருக்கேன்ல.
ரோடு எங்க போட்டீங்க?
ம்
பத்து வருஷமா ரோடே போடாமல இருக்கு.
அப்படி சொல்லி தான் ஓட்டு கேட்போம், அதுக்கப்புறம் ரோடெல்லாம் போட மாட்டோம். இதெல்லாம் வழக்கம் தானே.
வெக்கமா இல்ல?
இல்லை,
இதுல ஓட்டு வேற கேட்க வந்துட்டீங்க.
மறக்காம போட்டுருங்க சரியா?
வேற ஏதாவது செஞ்சீங்களா?
ஆ உங்க தெருக்கெல்லாம் வந்து லேம்ப் லைட் போட்டிருக்கோம்ல.
லைட்டா?
ம்
அது வேற ஆட்சியில செஞ்சது. உங்க ஆட்சியில என்ன கிழிச்சீங்க?
ஏம்மா அது கரண்ட் கொடுத்தது நாங்க தான்மா, போட்டது அவங்களா இருக்கட்டும், கனெக்ஷன் கொடுத்தது நாங்க தானே.
கரண்ட் நீங்க கரண்ட் அடிச்சதும் நீங்க தானே.
சரி விடு விடு, வேற வீடு போவோம்.
டேய் இதான் சரி, மறக்காம ஓட்டு போட்டுருங்க சரியா?
ஓட்டெல்லாம் போட முடியாது. போங்க போங்க.
டேய் என்னடா இவங்க வீட்டு பக்கம் போனால் அடிச்சு துரத்துறானுங்க.
ஒரே அசிங்கமா போச்சு.
டேய் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா, வீடெல்லாம் நமக்கு வேணவே வேணாம். நம்ம டேரெக்டாக வந்து உழைப்பாளர்கள்கிட்ட போயிடலாம், அங்கே போய் ஓட்டு கேட்போம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
அவங்க தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து ஓட்டு போடுவாங்க சரியா?
ஆமா, அவங்களுக்கு தான் நிறைய பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அவங்களாம் நிறையா பண்ணியிருக்கோம், அதனால டேரெக்டாக வந்து அவங்ககிட்ட போயிடலாம். வா, நம்ம இப்போயே நம்ம கடை பக்கம் போகலாம்.
ஆமா, போயிடலாம் போயிடலாம்.
வாமா வாமா வா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய், வாமா வா, கிலோ பத்து ரூபாய் தான், வாங்கிட்டு போ, வா வா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஆ என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன்.
என்னை பார்த்தா யாரும் தெரியலையா?
தெரியல, நீ என்ன ரஜினிகாந்தா இல்ல கமலஹாசன்? அவனை பார்த்தோன்னே தெரியறதுக்கு.
எது என்னம்மா இப்படி பேசுற வந்தவங்கள்ட்ட?
ஏம்மா
வேணா இப்படி பேசவா?
ஏம்மா நான் உன் ஏரியால தான்மா என் வீடு இருக்கு.
என் ஏரியால ஆயிரம் ஊடு இருக்கு, நீ யாரு முதல்ல?
ம்
என்னத்துக்கு காலைல வந்து கழுத்து அத்துன்னு இருக்க?
அம்மா நான் ஓட்டு கேட்க வந்திருக்கேன்.
ஓட்டா என்னத்துக்கு?
ஆமாம், நான் அடுத்த வருஷம் வந்து நான் வந்து நிற்க போகிறேன் எம்எல்ஏவா இதே தொகுதியில். அதனால
நானும்
இப்பவே நின்னுட்டு தானே
மறக்க
நானும் நிக்க போறேன், நானும் நிக்க போறேன்.
இருக்க, நீ நிக்கிறியா?
ஏம்மா நான் எம்எல்ஏவா நிற்க போறேம்மா, அதனால மறக்காம எனக்கு ஓட்டு போட்டுரு சரியா?
வேற கொடுமை. சொல்லு என்ன
எனக்கும்.
பார்த்து பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தம்பி தான், பார்த்துக்கோ. வா.
ஓட்டு போடணுமா?
ம்
என்னத்த கீஷ்டனியும் உனக்கு ஓட்டு போடுறதுக்கு? ஏன்டா நாலு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு தான் ஓட்டு போட்டேன், நாலு வருஷமா என்ன புடுங்கி இருந்தியா?
ம் ஆ அம்மா உனக்கு கடை போட விட்டுருக்குமே, அதே ஒரு பெரிய சாதனை தான்மா.
ம்
ஏ புறம்போக்கே, இது எங்க தாத்தா காலத்துல இருந்து இருக்கிற கடை, இப்ப நான் பாத்துன்னு இருக்கேன்.
ஆ ஆ அம்மா நாங்களும் தாத்தா அப்பா காலகாலமாக இருக்கதான் செய்கிறோம், அவ்வளோதான்.
ம்
அதை நினச்சி போடு, அவ்வளோதான்.
அதெல்லாம் போட முடியாது. சரி நான் உனக்கு ஓட்டு போடுறேனே வச்சுக்கோ, நீ ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வ அத சொல்லிட்டு போ.
ம் ம் ஓ
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ என்ன சொன்னாவ?
இப்படி சொல்லாத அம்மா, அவன் நம்ம பையன் நல்லா செய்வான்னு சொன்னாம்மா.
சரி நீ சொல்லு என்ன செய்வ?
அம்மா உனக்கு என்ன செய்யணும் சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு. ஆ
இப்போ நான் அந்த க தள்ளு வண்டியா தள்ளின்னு வந்து இங்க கடை போட்டுன்னு இருக்கேனா, இத வந்து நீ எனக்கு சூப்பர் மார்க்கெட்டா கட்டி கொடு.
ஆமா, சரி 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 ஓகே. நீ வந்து ஓட்டு போட்டு மட்டும் ஜெயிக்க வை, நான் எம்எல்ஏவான அடுத்த செகண்டு உனக்கு வந்து நான் சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்துடுறேன்.
ஆ சூப்பர் மார்க்கெட் கட்டி தருவ.
ஆமா ஆமா.
ஆமா.
நொட்டுவ நீ. போன எலெக்ஷன்லயும் இதே தான் கேட்டேன், ஓட்டு போட்டு ஜெயிக்க வை, எம்எல்ஏ ஆன அத்தை சேர்ந்து உனக்கு சூப்பர் மார்க்கெட் கட்டி தரேன், நான் கட்டி குத்துனியா நீ?
அம்மா எங்க தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காரு
ம்
என்ன பண்ணிக்கிறாரு உங்க தலைவர்? ஒன்னொன்னா சொல்லு கேப்போம்.
அம்மா? இப்ப கூட ஹாஸ்பிட்டல் மாதிரி கட்டியிருக்காருமா, தெருக்கு தெருக்கு போய் வைத்தியம் பார்த்தியா?
ஏ புறம்போக்கே, ஏற்கனவே கட்டின ஹாஸ்பிட்டலே அங்க டாக்டர் இல்ல நர்ஸ் இல்ல.
ஆ
போன வாரம் என் பிள்ளைக்கு வயித்தால போகுதுன்னு அலசின்னு போய் பாக்குறதுக்கு நாதி இல்லாம கூப்பிட்டு வந்தேன், இதுல ஹாஸ்பிட்டல் கட்டி விட்டுக்கிறாரா?
ம் நீ ஏன் இந்த கிளி கிளிக்கிறா? இவளை எப்படி நான் சமாளிக்கிறது?
சொல்லு வேற என்ன என்ன கீச்சிக்கிறாரு சொல்லு.
போயிடலாம் போயிடலாம்.
என்னது ஆ ஏமா உனக்கு தான் பஸ்ல ஃப்ரீயா போற விடுறாருல, அப்புறம் என்ன இந்த காய்கறி எல்லாம் தூக்கிட்டு போனேன்னா
வேற என்ன கீச்சிக்கிறாரு? ஆஹ்
ம்.
பஸ்ல ஃப்ரீ தானே உனக்கு?
நொட்டுவாங்க, ஏத்த கூட
ஆ
அண்ணா அண்ணா ரொம்ப பேசுது.
மாட்டேங்கிறாங்க. கூட வச்சிருக்கத பார்த்துட்டு ஏத்தவே மாட்டேன்றாங்க.
நான் காசு கட் பண்ணல. ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்கல்ல, ஓட்டு காசு கிடையாது உனக்கு.
கிடையாது கிடையாது கிடையாது.
நீ ரொம்ப பேசுற,
ஆமா
யோ
உனக்கு கிடையாது, காசு கிடையாது.
ஓ
அப்ப வருவீங்கல்ல, அப்ப வருவீங்கல்ல.
ஓ நீ குடுக்குற காசுலதான் எங்க குடும்பம் பொழைக்குதா?
ஆ ஆமா.
சரிம்மா விடு, உனக்கு காசு வேணா விடு, பொருளா வாங்கிக்கோ.
பொருளா என்ன பொருள் குடுப்பீங்க?
உனக்கு என்ன வேணும்? மோதிரமா இல்லை வீட்டுக்கு பொருளா ஜாமான் எதுவும் வேணுமா? நீ என்ன வேணாலும் கேளுமா.
என் வீட்ல ஃப்ரிட்ஜு ஓட மாட்டேங்குதே, துணி கையால தோச்சி தோச்சி ஏப்பா குறு
ஆ ம் ம் ஐயோ என்னையா அப்படி சொல்ற?
தலைவர நீ போயிட்டு துவைச்சு கொடு போ.
இல்ல
நாளைக்கு எம்எல்ஏவா இருக்கேன்.
என்னய்யா எல்லாமே பண்ணுவாங்க.
ஏ கேளையா குறுக்கெல்லாம் வலிக்குதே, ஒரு வாஷிங் மிஷின் நல்ல பிராண்டடா பார்த்து வாங்கி கொடு.
பொருட்கெல்லாம் வச்சு வாஷிங் மிஷின் சொல்ல வேணா சும்மா தான் இருக்கான், அவனை வேணா வந்து மசாஜ் பண்ணி விட சொல்றேன், சரியா?
என் புருஷனை செருப்பால அடிக்கிறதுக்கா ஐயோ வந்து மசாஜ் பண்றதுக்கு பொழந்துருவான் பொழந்து உன்ன.
ஏம்மா ஆ
நான் ரெடி.
நான் சொன்ன அவன்
அம்மா அவன் வந்து உதவி பண்ண ரெடியா இருக்கானாமா, உதவி பண்ண ரெடியா இருக்கான், உனக்கு உதவி பண்ண ரெடியா இருக்கான்.
ம்.
சரி. அப்புறம் என் பிள்ளைங்க எல்லாம் ரோட்ல பேண்டு வைக்குது, அதுங்க பே அதெல்லாம் அல்லலாம் வேணாம், ஒரு கக்கூசு கட்டி கொடு.
ஆ அதுக்குன்னு அல்ல சொல்றியா? ஆ அதெல்லாம் சிறப்பாக பண்ணிடலாம். நீ ஓட்டு மட்டும் போட்டு ஜெயிக்க வச்சிரு, உனக்கு கக்கூசு, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, உனக்கு முதுகுலி மசாஜரு எல்லாமே நான் பார்த்து பண்ணி தரேன்.
ஆ அப்படின்ற
ஓட்டு போடுவியா? சத்தியம் பண்ணு.
ஆஹ் நீ எல்லாம் பண்ணுவேன்னு சத்தியம் பண்ணு.
சத்தியம்.
கையில படவே இல்லையே.
சரி சத்தியம்.
என்னய்யா ஒரு விரல்ல சத்தியம் பண்ற?
அம்மா ஒரு விரல் புரட்சி, இந்த தான் நீ ஓட்டு போட போற, அதுக்காக தான் அந்த ஒரு விரல்ல வந்து சத்தியம் பண்றேன்.
ம்.
தொலைநோக்கு பார்வைமா, தொலைநோக்கு பார்வை, சரியா?
சரி இம்மா பேசுற, ஓட்டு போடுவேன் மௌனே, எதுவும் செய்யலன்னு வை வகுந்துருவேன் வகுந்து.
ம் ம் அப்பாடி எப்படி ஒரு ஓட்டு கொடுத்தாச்சுடா.
எத்தனை ஓட்டு எனக்கு?
சரிம்மா உனக்கு எத்தனை ஓட்டு இருக்கு?
என் வீட்ல ரெண்டு ஓட்டு இருக்கு.
சரி பாடி கரெக்டாக மறக்காம இந்த ஸ்கூல் தான்,
ஆமா,
ஆ
இந்த ஸ்கூல்ல மட்டும் ஓட்டு போட்டுரு, ஓகேவா?
ஏன் எனக்கு ஓட்டு தஞ்சாவூர்ல இருக்கு, நான் எப்படி இந்த
எது
தஞ்ச் தஞ்சாவூரா?
ஸ்கூல்ல போட முடியும்? ஆ
அட பாவி, என்னடா சொல்லி கூட்டு வந்த? இந்த ஏரியா தானே கூட்டிட்டு வந்த?
அப்படிதான் நான் நினைச்சேன்.
சரிம்மா நீ வந்து ஓட்டு போட்டுரு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய்.
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஒன்றும் மைண்டு வர மாட்டேங்குதே.
என்கிட்ட மைக்.
ச்சே,
டேய் இப்படியே நடந்துட்டு என்னடா பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாது இவங்கள வச்சுக்கிட்டு. ச்சே, ஆமா,
ஒருத்தங்கிட்ட போனா அடிச்சு துரத்துறாங்க, இன்னொருத்த போனா கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுடா.
ஒரே அசிங்கமா இருக்குது.
என்ன பண்ணலாம்? இதெல்லாம் செட் ஆகாது, தனித்தனியா வேணாம். ஏதாச்சும் கும்பலா இருக்கிற கூட்டத்துக்கு போய்
ஆமா, அங்க இருக்குது கூட்டமா இருக்காங்க.
சூப்பர்ரா விழுந்துடலாம், விழுந்த வேற வழி இல்லை, வா போலாம்.
போறோம், கால்ல விழுந்துடுறோம், விழுந்துடுறோம்.
அக்கா, இந்த ஓட்டு கேட்டு வந்தானவரே, அவங்கள பாத்தீங்களா?
ஐயோ நீ வேற கடைக்கே வந்து பேஜாரு பண்ணிட்டு இருந்தானுங்கடி. எனக்கு இங்க ஓட்டே இல்ல, அது தெரியாம என்கிட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தானுங்க அந்த புறம்போக்குங்க.
நீ வேற வீட்டுக்கு வந்து நாங்க ரோடு வசதி பண்ணியிருக்கோம், விளக்கு போட்டிருக்கோம், அது போட்டிருக்கோம், இது போட்டிருக்கோம்னு பொய்யா சொல்லி என்கிட்ட ஓட்டு வாங்க பார்த்தானுங்க.
நான் விடுவனா? என் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லிட்டேன், வந்து
ஆ
ஆ வணக்கம் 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 வணக்கம்மா, வணக்கம்
இறக்கிருவேன் இறக்கி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வந்துட்டானுங்கக்கா, வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
படுத்தே வரானுங்க.
ஆ என்ன விஷயம்?
என்ன
அம்மா அம்மா நல்லா கேட்டுக்கோங்க, நான் தான் அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல இந்த தொகுதியில நிக்க போறேன். மறக்காம எனக்கு வந்து ஓட்டு போட்டுருங்க, சரியா?
மறந்துடாதீங்க. பையன் பார்த்து பண்ணிக்கலாம்.
போட முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
போட வைப்போம்ல வைப்போம்ல.
வைப்போம்ல,
ஆ
எப்படிடா போட வைப்பீங்க?
அப்புறம் எதுக்கு நாங்க இருக்கோம்?
அதெல்லாம் இறக்கிடலாம்.
நல்லா ஓட்டம்.
வேணுமா வேணாமா? கள்ள ஓட்டு இல்லை, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, பார்த்து பண்ணிடலாம்.
சரி அதை விடுங்க, நாங்க ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறோம், அதுக்கு முதல் கரெக்டான பதிலை சொல்லிட்டு போங்க, நாங்க ஓட்டு போடுறோம்.
ம் ஆ நாங்க பார்க்காத கேள்வியா, நாங்க பார்க்காத பதிலா?
ஆ
கேளு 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 கேளு.
ஆ ஆ உங்க முதலமைச்சர் போன நாலு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஐயாவோட நினைவஞ்சலின்னு சொல்லிட்டு மெரினா போனாரே,
ஆ ம் ம் ஆமா.
ஆமா
பக்கத்துலேயே ரிப்பன் பில்டிங்ல போராட்டம் நடந்துகிட்டு இருக்கே, அதை ஏன்யா போய் பார்க்கல?
இருக்கட்டும்.
அம்மா அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குமா, அந்த வேலையெல்லாம் பார்த்து உங்களை கவனிக்க முடியுமா?
ஆ ஆயிரத்தி எட்டு பேர் நினைவஞ்சலி செலுத்த மட்டும் போவீங்களா? அதுவும் மௌன பேரணி வேற, அமைதி பேரணி.
அம்மா அது எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளவு பெரிய மனுஷர், அவருக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்தாம உனக்கா செலுத்த முடியும்?
ஏன் புறம்போக்கு உயிரோட இருக்கிறவனுக்கு நினைவஞ்சலி செலுத்துறேன்ற இதுல உனக்கு ஓட்ட வேற நொட்டு வாங்கியப்ப
ஐயோ டேய் இந்த ஆமாம் சார். சரி, நாங்கள் நிறைய நல்லது பண்ணியிருக்கோம், அதில் அதை பற்றி பேச மாட்டீங்களா?
ஆ
என்ன நல்லது?
அம்மா நீ பஸ்ல ஃப்ரீயா போயிட்டு வர, அதுக்கப்புறம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா வாங்குற.
ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா? ஆயிரம் ரூபாவா?
ஆ
எது அந்த ஓட்ட பஸ் மேல பறந்துட்டு போகுது, கதவு பிச்சுக்கிட்டு போகுது, இது
ம்
அதாவது கொடுக்குறோம்ல நாங்க.
வந்து ஓசியா போயிட்டு வரோம்னு அர்த்தம்.
ஏம்மா விடியல் பயணம் என்ன? விடிஞ்சா வெளிச்சம் வரும், அந்த ஓட்ட பஸ்ல தான் வெளிச்சம் வரும், அந்த வெளிச்சத்தோட நீங்க பயணிக்கிறீங்கம்மா.
அதான் அதான் உங்க ஆட்சியில விடியாமலே கிடைக்க, அப்புறம் என்ன?
அடுத்த வருஷம் நாங்க விடிய வைப்போம்மா.
அதுக்கு நாங்க முடிவு பண்ணணும்.
சரி முடிவு பண்ணிவிடு. சரியா, ஏதாவது பார்த்து பண்ணிக்கலாம். உனக்கு என்ன, உனக்கு ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன பிரச்சனை?
ம் மொத்தமா வாங்கிக்கோங்க ரவுண்டா.
ஆ ஏதாச்சும்
என்னடி இது?
சொல்றேன்.
பார்த்து பண்ணிக்கலாம், ஏதாவது பேசிக்கலாம்.
அவ புருஷனுக்கு அவனுக்கு ரெண்டு நாளா பிரச்சனை, தீர்த்து வைக்கிறியா சொல்லு.
ம்
ஏம்மா என்னைய பார்த்தா குடும்ப பிரச்சனை தீர்த்திக்கிற மாதிரியா இருக்கு, ஏதாச்சும் தொகுதிக்கு சொல்லுமா.
ஏன் ஏரியா என் குழந்தை மூணு நாள் ஆகி போக மாட்டேங்குது, அதே தான் சொல்லு.
அதுக்கு என்ன உன் குழந்தை முக்கிய விடுவா முடியும்? ஒன்றும் கவலைப்படாத, பக்கத்து தெருல முகாம் போட்டிருக்காங்க, எங்க தலைவர் போட்டதுதான், அதை போய் காமி, எல்லாம் சரியாயிடும். சரியா?
அங்க போய் காமிச்சுதான் மூணு நாளா போகாம இருக்கு.
வாழைப்பழத்தை கொடுமா.
ஆ அம்மா ஒன்றும் கவலைப்படாத, உன் குழந்தைக்கு நான் வாழைப்பழம் தாரே வாங்கி தரேன். சரியா? எல்லாம் சரியாயிடும், சரி பண்ணிடலாம்டா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சூப்பர்ரா, மறக்காம ஓட்டு போட்டுருமா.
என்னடி இவனுக்கு சூடு சூடு இருக்கா, வெக்கம் இருக்கா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
அதானே நம்மளாவது ஓட்டு போடுறதாவது என்ன கிடக்குறானுங்க.
வெக்கமே இல்லாம கிளம்பி வரானுங்க பாரு. விடு, நாளைக்கு இன்னொருத்தன் வருவான், அவன் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல, பாப்போம்.
அவனை அடிச்சு அனுப்பிச்சு விட்டுருவான், நீ வா.
ஆஹ் அதுதான்.